Nee naan kadhal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். சுந்தரி பயங்கர டென்ஷனில் இருக்காங்க. முரளி வராங்க. முரளி வந்து அங்கே என்னாச்சு, நீங்கள் ஏன் இவ்வளோ டென்ஷனாக இருக்கீங்க, டென்ஷன் ஆகிற அளவுக்கு என்ன நடந்ததுன்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன் உனக்கு தெரியவே தெரியாதா கிருஷ்ணா, என்ன நடந்துட்டு இருக்குன்றது தெரியாதா? அபி பேச பேச அங்கே ராகவோட ரியாக்ஷன் எப்படி இருந்தது பார்த்தியா? அபி ஒரே ஒரு வார்த்தை தான், உடனே அவன் எப்படி அடங்கி போனான் பார்த்தியா? இப்படியெல்லாம் இருக்கும்போது நீ நினைக்கிறது நடக்குமான்னு சொல்லி கேட்குறாங்க. அத்தை எப்படி அபி என் கைக்குள்ளே போட்டுக்கிட்டு நானும் அபியும் சந்தோஷமா வாழணுன்றத நான் முடிவு பண்ணிக்கிறேன், புரியுதுங்களா? நீங்க உன்னுடைய பையனை எப்படி அந்த அணுவோட ஃபேமிலியிலிருந்து அணு கிட்ட இருந்து எப்படி சேவ் பண்ணணுன்றத நீங்க பாருங்க, மீதி எல்லாம் நான் பார்த்துக்கிறேன்றாங்க. என்ன கிருஷ்ணா உனக்கு வாய் ரொம்ப நீண்டுடுச்சு போல. அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, நான் வாய் நீண்டுட்டும் சொல்லலை, நீளலும் சொல்லலை. நான் என்ன சொல்ல வரேன்னா என் வாழ்க்கையை நான் பார்த்துக்கிறேன், உன் பையனோட வாழ்க்கையை நீங்கள் பார்த்துக்கோங்கன்னு தான் நான் சொல்கிறேன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாக கேட்குறாங்க. இதை கேட்டதும் சுந்தரி வந்து பயங்கர கோபத்தில் அனு வேற கர்ப்பமாக இருக்கிறதா இந்த அபி சொல்லிட்டு போகிறான், அதுக்காக அபி சொல்கிறது எல்லாமே என்னால் நம்ப முடியாது, அபி சொல்கிறதுல பொய்யும் இருக்கும், ஆனால் எதை நம்புறது எதை நம்பாமல் இருக்கிறதுன்னு எனக்கு தெரியலையேன்னு சொல்லிட்டு பயங்கர டென்ஷனில் சுந்தரி வந்து எதுவாக இருந்தாலும் அபி வந்து சொல்கிறது உண்மையாக இருந்தால் அணுவோட வயிற்றுல வளர்கிற குழந்தையை அழிக்க போகிறேன்னு சொல்லிட்டு சுந்தரி பிளான் பண்ணுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.